மே 16, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் 2% க்கு அருகில் உயர்ந்தது. அமெரிக்காவின் மென்மையான தரவு வட்டி விகிதக் குறைப்பு நம்பிக்கையை ஊக்குவித்தது. புவியியல் அரசியல் பதட்டங்கள் தொடர்கின்றன. வியாழக்கிழமை பிற்பகுதியில் தங்க விலைகள் கிட்டத்தட்ட 2% உயர்ந்தன. எதிர்பாராத வகையில் பலவீனமான அமெரிக்க பொருளாதார தரவுகள் ஃபெடரல் ரிசர்வ் கொள்கை தளர்வு குறித்த நம்பிக்கையை மீண்டும் ஏற்படுத்தியது. ஏப்ரல் மாத உற்பத்தியாளர் விலை குறியீடு PPI கடந்த 5 ஆண்டுகளில் மிகக் கடுமையான மாதாந்திர வீழ்ச்சியை பதிவு செய்தது. அதே நேரத்தில் சில்லறை விற்பனை வளர்ச்சி சமமாக இருந்தது, நுகர்வோர் தேவையில் சாத்தியமான விரிசல்களை சமிக்ஞை செய்தது. இந்த மென்மையான தரவுகள் ஃபெட் எதிர்பார்த்ததை விட விரைவில் வட்டி விகிதக் குறைப்புக்கு திரும்பலாம் என்ற நம்பிக்கையை சந்தைகளுக்கு அளித்தன. இதற்கிடையில், ரஷ்யா-உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளைச் சுற்றியுள்ள புதிய நிச்சயமற்றம் புவியியல் அரசியல் ஹெட்ஜ் என தங்கத்தின் மேலோட்டத்தை அதிகரித்தது. தங்கம் அமர்வை 3240 இல் திறந்தது. MLP 3208 மற்றும் பைவோட் 1 ஆனது 3175 இல் குறிக்கப்பட்டது. தங்கம் அதன் திறப்பு விலையை விட அதிகமாக இருக்கும் வரை, தொழில்நுட்ப அமைப்பு ஒரு கிளாசிக் வாங்கும் அமைப்பை சமிக்ஞை செய்கிறது. மேல் நோக்கி, அருகிலுள்ள KCB எதிர்ப்பு 3285 இல் உள்ளது. மிக முக்கியமாக, KCL 3236 இல் அமைந்துள்ளது. இந்த மட்டத்திற்கு மேல் இருக்கும் பட்சத்தில் காளைகள் கட்டுப்பாட்டை பராமரிப்பதற்கு இது முக்கியமானதாக இருக்கும். காளைத்தனமான விலை நடவடிக்கை இருந்தபோதிலும், KSI மற்றும் KCX இரண்டும் கரடித்தனமான பிரதேசத்தில் உள்ளன. எனினும், 2 நாட்களுக்கு முன்பு தோன்றிய கடைசி KCX சமிக்ஞை சமீபத்திய கீழ்நோக்கிய போக்கு அதன் பாதையை முடித்திருக்கலாம் என்பதைக் குறிக்கிறது. தங்கம் திறப்பு விலையை விட கீழே வந்தால், 3208 இல் உள்ள MLP ஒரு முக்கியமான இன்ட்ராடே ஆதரவு மட்டமாக செயல்படும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.